நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
Magaram Rasi Palan பிப்ரவரி 23, 2025. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். சில முக்கியமான விடயங்களில் தன்னம்பிக்கை தேவைப்படும். குடும்பத்திலும் தொழிலிலும் உறவுகளிலும் சமநிலை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சுபகாரியங்கள் தொடர்பான அலைச்சல்கள் இருக்கும். உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுவது சிறந்தது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இன்று புகழ் மேம்படும் வாய்ப்புகள் அதிகம். 1. சுபகாரியங்கள் தொடர்பான அலைச்சல்கள் உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் அல்லது சுற்றியுள்ளவர்களிடம் எந்தவொரு மகிழ்ச்சியான நிகழ்வு ஏற்பாடாகி இருக்கலாம். அது ஏற்படுத்தும் வேலைப்பளு காரணமாக சிறிய அளவில் மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் இதில் சிறு பொறுமை காட்டினால் எல்லாம் சரியாக முடியும். 2. உணர்ச்சி வசப்படாமல் செயல்படவும். இன்று உங்கள் மனநிலை உணர்ச்சி வசப்படக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயத்தில் உடனடியாக கோபம் கொள்ளும் நிலை உருவாகலாம். ஆனால் எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்காமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. 3. உத்தியோகத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். இன்று உங்கள் பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் அல்லது மேலாளர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அமைதியாக செயல்பட்டால் இந்த பிரச்சினை நீங்கிவிடும். அவசரமாக பதிலளிக்காமல் பேச்சு வழக்கில் மென்மையை கடைபிடிப்பது நல்லது. 4. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியம் குறித்த விஷயங்களில் கவனமாக இருக்கவும். வெளி உணவுகளை தவிர்த்து வீட்டிலேயே சுத்தமான உணவை உண்பது நல்லது. நீர் போதுமாக குடிக்கவும். 5. நெருக்கமானவர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அல்லது குடும்பத்தினரின் உதவியால் இன்று நல்ல விஷயங்கள் நிகழக்கூடும். அவர்களுடன் உள்நிலை பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கலாம். அவர்களின் ஆதரவை பூரணமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 6. புகழ் மேம்படும் நாள். உங்களது நல்ல செயல்கள் இன்று பாராட்டை பெறும். நீங்கள் முன்பு செய்த உதவிகள் இன்று உங்கள் முன்னேற்றத்திற்கான காரணமாக இருக்கும். உங்கள் சமூக வளையத்தில், பணியிடத்தில் அல்லது தொழிலில் இன்று உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திராடம், அலைச்சல்கள் உண்டாகும். அதிக வேலைப்பளு காரணமாக மன அழுத்தம் ஏற்படலாம். திருவோணம், கருத்து வேறுபாடுகள் மறையும். மகிழ்ச்சியான முடிவுகளுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவிட்டம், அனுகூலமான நாள். குடும்பத்தினரின் ஆதரவால் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும்.